விளைகின்றேன். அதே போல இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் போராட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கு மாண்பு அம்மாவுடைய அரசு தான் 7வது ஊதிய குழு பரிந்துரையின்படி அவருடைய ஊதியத்தை உயர்த்தி வழங்கப்பட்ட அரசு அம்மாவுடைய அரசு. இன்றைக்கு அந்த ஊதிய உயர்வை வழங்கிய அரசு அம்மாவுடைய அரசு. 14,719 கோடி நம்ம கொடுத்துருக்கிறோம். 14,719 கோடி ஆண்டு ஒன்றுக்கு ஊதிய உயர்வு அந்த அரசு ஊழியர்களுக்காக கொடுக்கப்பட்ட அரசு அம்மாவுடைய அரசு. திராவிட முன்னேற்ற கழகத்தில் அப்பொழுது இந்த ஊதிய குழு வருகின்ற பொழுது 2.5 ஆண்டு காலம் கழிச்சு தான் அந்த ஊதிய உயர்வை வழங்கினாங்க. ஆனால் மாண்பு அம்மாவுடைய அரசு 1.5 ஆண்டு காலத்திலே அந்த ஊதிய உயர்வு வழங்குவதற்கு ஆணை பிறப்பிக்கப்பட்டு ஊதிய வழங்கிய அரசு அம்மாவுடைய அரசு. அதே போல அகவிலைப்படி மத்திய அரசு அறிவிச்சது, அதற்கு இணையாக 1200 கோடி இன்னைக்கு அறிவிச்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். அதே இன்றைக்கு அரசு ஊழியர்களுக்கு தேவையான நிதியை, ஊதியத்தை நிதி ஒதுக்கீடு செய்து அந்த ஊதியத்தை வழங்கிட்டு இருக்கிறோம். அதே நேரத்தில் அரசு ஊழியர்கள் பார்க்க வேண்டும். இன்றைக்கு ஆசிரியர்களை பொறுத்த வரைக்கும் எழுத்தறி வித்தவன் இறைவன் ஆவான்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு ஆசிரியரெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய மாணவ செல்வங்களை இந்த நாட்டினுடைய இன்றைக்கு எதிர்கால இந்தியாவை ஆளக்கூடியவர்கள், தமிழகத்தை ஆளக்கூடிய மாணவ செல்வங்களை உருவாக்கக்கூடியவர்கள் அவர்கள், இளைய தலைமுறையை உருவாக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள். அவர்கள் இன்றைக்கு போராட்டம் நடத்துவது வேதனை அளிக்கிறது, வருத்தம் அளிக்கிறது. ஏனென்று சொன்னால் அந்த அளவுக்கு ஊதிய உயர்வு அவருக்கு வழங்கப்பட்டுகின்றது. பல்வேறு சலுகைகள் அரசு ஊழியருக்கு வழங்கப்படுகிறது, ஆசிரியருக்கு வழங்கப்படுகிறது. அதையெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு அரசு என்பது அனைத்து மக்களையும் பார்க்க வேண்டிய ஒரு நிலையில் இருக்கின்றோம். யார் முதலமைச்சராக இருந்தாலும் சரி, அந்த முதலமைச்சருடைய பணி என்ன? இருக்கின்ற நிதியை அனைவருக்கும் சமமாக பிரித்துக் கொடுக்க வேண்டும். அனைத்து தர மக்களும் சமமாக வாழ வேண்டும். அதுதான் அரசுடைய நிலை. அந்த நிலையில தான் நாங்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். ஆக இன்றைக்கு கஜா புயல் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க, 12 மாவட்டம் கடுமையாக பாதிக்கப்பட்டு விட்டது. சுமார் 4 மாவட்ட மக்கள் வாழ்வாதாரமே முழுவதும் இழந்து விட்டார்கள். விவசாயிகள் தாங்கள் வளர்க்கப்பட்ட தென்னை மரம், மாமரம், பலாமரம், சவுக்கு மரம், அதில் வெத்தலை கொடி, இப்படி அனைத்துமே இழந்து நிராயுதபாணியாக நிற்கிறாங்க. அங்கே இருக்கின்ற ஏழை குடிசையிலே வசித்தவர்களாம் அந்த வீடே இல்லை.
குடிப்பதற்கு கூட தண்ணி கிடையாது. அப்படிப்பட்ட நிலைமையில நாம் இருக்கிறோம். அவர்களுடைய நிவாரணப் பணிகள் செய்வதற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். அவரும் தமிழகத்தில் வாழக்கூடியவர்கள், அவரையும் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஏதோ அரசாங்கம் நிதி வைத்துக் கொண்டு அவருக்கு வழங்காத போல ஒரு தோற்றத்தை எதிர்க்கட்சி ஏற்படுத்தி அதை அவருடைய பேச்சை கேட்டுக்கொண்டு இன்றைக்கு அரசு ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். அரசு ஆசிரியர்கள் இன்றைக்கு இந்த ஆசிரியர் பெருமக்கள் போராட்டத்திலே இறங்கியிருக்கிறார்கள். அது தவறு. இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலை நிதி பிரச்சனை, அந்த நிதியை இன்றைக்கு இயற்கை சீற்றத்தினால் ஏற்படுகின்ற பாதிப்புக்குள்ளாகிய மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டிய நிலையிலே நாம் இருக்கின்றோம். ஒரு பக்கம் புயலால் பாதிக்கப்பட்ட மக்கள், ஒரு பக்கம் வறட்சி, வடக்கு மாவட்டம் நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, அதே போல் வேலூர், திருவண்ணாமலை, அதே போல் விழுப்புரம், திருவள்ளூர், காஞ்சிபுரம், நம்முடைய சென்னை கடுமையான வறட்சி, பருவமழை கிடையாது, எல்லா ஏரியும் வறண்டு கிடக்குது. நீங்கள் பார்த்தீங்களா, சென்னை சுற்றி இருக்கிற ஏரிகள்லாம் பூண்டி, செங்குன்றம், சோழாவரம் எல்லாம் ஏரி வறண்டு கிடக்குது. இந்த மக்களுக்கு தண்ணீர் கொடுக்க வேண்டும், லாரி மூலமாக கொடுக்க வேணும். அவை நான் சொன்ன மாவட்டங்கள் எல்லாம் வடக்கு மாவட்டங்கள் முழுவதும் இன்றைக்கு கடுமையான வறட்சி, இன்றைக்கு போதிய மழை கிடையாது. பருவமழை பொய்த்ததின் காரணமாக நிலத்தடி நீர் கீழே போய்விட்டது. அந்த மக்களுக்கு தேவையான குடிநீரை வழங்க வேண்டும். அந்த குடிநீர் வழங்குவதற்கு போதிய நிதி வழங்க வேண்டும். ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு இவர்கள் போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் சரியா? மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அரசு ஊழியர்களும் ஆசிரியர் பெருமக்களும் இதை எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு நாட்டினுடைய நிலைமையை எண்ணி பார்க்க வேண்டும். அவர்களெல்லாம் படித்தவர்கள், விஷயம் தெரிந்தவர்கள், நாட்டு நடப்பை தெரிந்தவர்கள், நாட்டு மக்களுடைய பிரச்சனை தெரிந்தவர்கள். இன்றைக்கு இருக்கின்ற கஜா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசு என்னென்ன உதவிகள் செய்து கொண்டிருக்கின்ற என்பதை அவர்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அதேபோல் கடுமையால் பாதிக்கப்பட்டு இன்றைக்கு பருவமழை பொய்த்ததன் காரணமாக அங்கே இருக்கின்ற மக்களுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை செய்து கொடுக்க வேண்டும். அதற்கு அரசு என்னென்ன நடவடிக்கை எடுத்துக்கொண்டு என்பதை அவர்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஆக இதையெல்லாம் அவர்கள் மறந்துவிட்டு எதிர்க்கட்சியுடைய தூண்டுதலின் பேரிலே இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இது தேவையற்றது. அவர்கள் அதை கைவிட்டுவிட்டு பணிக்கு செல்ல வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். என்று சொன்னால் இது மக்களுடைய அரசு, மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்ற அரசு, மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற அரசு, மக்களை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்க்கின்ற அரசு அல்ல. அத்தனை பேரும் நல்லவர்களாக இருக்க வேண்டும். அவருடைய வாழ்க்கை மலர வேண்டும். இந்தியாவிலே தமிழகம் முதன்மை மாநிலமாக உருவாக வேண்டும். அதுதான் எங்களுடைய லட்சியம். ஆகவே இன்றைக்கு பேட்டிக்கு இருக்கிறாங்க, எடப்பாடி செய்யலைன்னு. என்ன எங்கள் வீட்டு பணத்தை என்ன எடுத்து கொடுக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். அரசு பணங்க அது. யார் முதலமைச்சராக இருந்தாலும் சரி, அங்கே அமர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, அரசு ஊழியர்களாக இருந்தாலும் சரி, யார் முதலமைச்சராக இருந்தாலும் இந்த நிலைதான். சட்டியில் இருந்தால் தான் ஆப்பிள் வரும்.
ஆக இதையெல்லாம் உணர வேண்டும். இருக்கின்ற சூழ்நிலைக்கு தக்கவாறு அரசு தேவை நிதி ஒதுக்கீடு செய்து அவருடைய சிரமங்கள்லாம் போக்கிக் கொண்டிருக்கிறது. அவர்கள் என்னென்ன கோரிக்கை வைக்கிறார்கள், பெரும்பாலான கோரிக்கை நாங்கள் நிறைவேற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். இதையெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும் என்று அரசு ஊழியர்களை அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். இன்றைக்கு அவர்களுக்கெல்லாம் அரசு ஊழியர்களுக்கு பணி பாதுகாப்பு இருக்குது. இதே பிரைவேட் பள்ளியில் போனீங்களா எத்தனை ரூபா சம்பளம் உங்களுக்கு தெரியும். அரசு பள்ளியில் பணியாற்றுகின்ற அரசு ஆசிரியருக்கு எவ்வளவு சம்பளம், அதேபோல் தனியார் பள்ளியில் பணிபுரிகின்ற ஆசிரியருக்கு எவ்வளவு சம்பளம் என்று எண்ணி பாருங்க. நான் அவர்களை குறை சொல்வதாக நினைத்துக் கொள்ளக்கூடாது. இருக்கின்ற நிலைமையை யதார்த்தமாக நான் சொல்கின்றேன். ஆக இதை முதலமைச்சர் குறை சொல்கிறார் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆக இதையெல்லாம் அவர்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஆக எண்ணி பார்த்து அரசுக்கு ஒத்துழைப்பை நல்க வேண்டும். ஏன்னா மாணவ சமுதாயத்தை உருவாக்கக்கூடியவர்கள் ஆசிரியர் பெருமக்கள், அரசு எந்திரத்தை செயல்படுத்துகிற அரசு ஊழியர்கள். ஆக இன்றைக்கு அரசு ஒரு சக்கரம்னா அரசு ஊழியர்கள் மற்றொரு சக்கரம், ரெண்டு சக்கரம் இருந்தால் தான் அந்த இலக்கை அடைய முடியும். ஆகவே அரசு ஊழியர்களும் ஆசிரியர் பெருமக்களும் தாங்கள் போராட்டங்களை கைவிட்டு அவர்கள் பணிக்கு செல்ல வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிதி பிரச்சனை. இன்றைக்கு அரசுக்கு ஒரு 100 ரூபா வருதுன்னு சொன்னால் 75 ரூபா சம்பளம், ஓய்வூதியம், நிர்வாக செலவுக்கே போயிடுது. 75% போயிருதுங்க. இதுக்கு மீதி இருக்கிறது தான் லைட்டு போடுறது, ரோடு போடுறது, தண்ணி கொடுக்கறது, கல்விக்கூடம் கட்டுறது, இப்படி பல்வேறு வளர்ச்சி திட்டங்களுக்கு பயன்படுத்துகின்ற சதவீதம் குறைவு. இதையெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும் என்பதற்காக இதை கோடிட்டு காட்ட விரும்புகின்றேன். இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் என்னென்னமோ பண்ணி பார்த்தார், ஒன்றுமே முடியல. சட்டமன்றத்தில் அமைச்சரவை மீது நம்பிக்கை தெரிவிக்கும் தீர்மானம் வந்தது. இங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் எல்லாம் இருந்தாங்க. அப்போ நம்பிக்கை தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது வாக்கெடுப்பு நடைபெற்ற சமயம். அப்போ என்ன செஞ்சாங்க, திமுகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் மேஜை மேலே ஏறிட்டு ஆட்டம் போட்டாங்க. எல்லா ஊடகத்திலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு சட்டம் இயற்றப்படுகின்ற மன்றம் மாமன்றம், சட்டமன்றம். அந்த சட்டமன்றத்தில் ஏறி டான்ஸ் ஆடுறவங்க ஆடுறாங்க, புக்கை விசுறாங்க வீரசுறாங்க, என் டேபிள் மேலே ஏறி முதலமைச்சர் டேபிள் மேலே ஏறி நாட்டியம் ஆடுறாங்க.
அப்படி அலங்கோல காட்சி. அதற்கு மேலாக பேரவைத் தலைவர் இருக்க ஒரு புனிதமான இருக்கை. அந்த இருக்கையில் பேரவைத் தலைவரை அங்கிருந்து அப்புறப்படுத்தி விட்டு கையை பிடித்து இழுத்து விட்டு அதில் சட்டமன்ற உறுப்பினர் போய் அந்த ஆசனத்தில் அமர்றாங்க. இவர்களெல்லாம் ஆட்சிக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்பதை பொதுமக்கள் எண்ணி பார்க்க வேண்டும். சட்டம் இயற்றுகின்ற மன்றம் சட்டமன்றம். அந்த சட்டமன்றத்துக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் சட்டமன்ற உறுப்பினர்கள். அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த சட்டத்தை இயற்றுகின்ற மன்றத்தை மதிக்கவில்லை என்று சொன்னால் இந்த மக்களை மதிக்காத காரணம் என்பதை நாம் உணர முடிகிறது. அது மட்டும் இல்லை, அதை வந்து கேட்டாங்க பேரவைத் தலைவர், நம்முடைய பேரவைத் தலைவர்கள் பெருந்தன்மையோடு மன்னித்து அதையும் மறப்போம் மன்னிப்போம் என்று சொல்லி மன்னித்த பெருமை நம்முடைய பேரவைத் தலைவரை சாரும். அவருடைய நிதில் இருந்தால் நம்ம போஸ் மறைஞ்சிட்டார். அவர் வந்து எதுவுமே செய்யல, கைப்பட்டு தொப்பி விழுந்துடுது, அந்த காவலர் தொப்பி. அதுக்காக அவரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அவரை எழுந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இவர்களை ஏறி டான்ஸ் ஆடுறாங்க, புக்கை விசிறி எறிஞ்சாங்க, சபாநாயகர் இருக்கையில் போய் அமர்ந்தாங்க. அதையெல்லாம் பெருந்தன்மையோடு மன்னித்தது தான் அதிமுக. அது மட்டும் இல்லை, நம்முடைய பேரவைத் தலைவர், அந்த உரிமை பேரவைத் தலைவர் தான் இருக்குது, பேரவைத் தலைவர் தான் அதை மன்னிச்சாங்க. ஆக இதெல்லாம் எதற்காக சொல்லிட்டு சொன்னால், இன்றைக்கு அவருடைய நடவடிக்கை நாம் பார்க்க வேண்டும். அதை முதல்ல துவக்கினாங்க, எப்படியாவது ஒரு அச்சத்தை ஏற்படுத்த வேண்டும். அது மட்டும் இல்லை, இந்த ஆட்சி 10 நாள் தான் பிடிக்கும். இந்த அப்பொழுது பட்ஜெட் தாக்கல் பண்ணோம். பட்ஜெட் தாக்கல் பண்ணுற போது நினச்சாங்க ஒரு 10 நாளில் இந்த ஆட்சி போயிடும் அப்படின்னு நினச்சாங்க. போகல. பிறகு என்ன சொன்னாங்க, மானிய கோரிக்கை வரும், ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக ஒவ்வொரு துறையாக மானிய கோரிக்கை வரும். அப்பொழுது மானிய கோரிக்கை முடியும் வரை இந்த ஆட்சி தாக்கு பிடிக்குமான்னு சொன்னாங்க. தாக்கு பிடிச்சிட்டு அதுக்கு பிறகு 6 மாதம் தான் இருக்குன்னாங்க. அதையும் தாண்டி ஒரு வருஷம் ஆகி இப்போ 2 ஆண்டு காலம் இன்றைக்கு அடியடித்து வைத்திருக்கின்றன. நீங்கள் பார்ப்பது அவர் கண்ட கனவுலாம் காணல் நீராகிவிட்டது, பகல் கனவாகிவிட்டது. ஆகதான் இப்போ கொடநாடு எடுத்துக்கிட்டார். எண்ணி பாருங்க, கொடநாடு இதுக்கும் முதலமைச்சருக்கு என்ன சம்மந்தம்? ஒரு எதிர்க்கட்சி தலைவர், இந்தியாவிலேயே எந்த எதிர்க்கட்சி தலைவருக்கும் கிடைக்க பெருமை நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் கிடைச்சிருக்கு. ஏன்னா கூலிப்படையை சேர்ந்தவர்களுக்கு ஜாமீன் எடுத்த கட்சினா திமுக கட்சி ஒண்ணுதான்.
அவனே கூலிப்படை சேர்ந்தவன், கூலி கொடுத்தா மாரடிக்க வந்தவன், அவன் என்ன சொன்னாலும் சொல்லிக் கொடுத்த, நீ சொல்லிக் கொடுத்ததெல்லாம் சொல்றான். ஆக எங்களுக்கு ஏற்படுகின்ற சந்தேகம் எல்லாம் இவர்கள் திட்டம் தீட்டி இதை நடைமுறைப்படுத்தலாம் என்று மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றார்கள். பல புகார்கள் இருந்து வந்து கொண்டிருக்கிறது. இல்லைன்னா எப்படி போய் 2000 கோடி அங்கே இருக்குன்னு தெரியும்? இவருக்கு எப்படி தெரியும் சொல்லுங்க பார்க்கலாம். ஒன்றா அங்கே வச்சிருக்கிறவங்களுக்கு தெரியும், இல்லை எடுக்க போனவனுக்கு தெரியும், ஆனால் எடுக்கிறதுக்கு திட்டம் தீட்டி கொடுத்தவனுக்கு தெரியும். ஆகவே இதிலிருந்து சந்தேகம் எல்லாம் ஏற்படுவது திமுக எதிர்க்கட்சி தலைவர் தான் நமக்கு சந்தேகம் ஏற்படுது. அது மட்டும் இல்லை, இன்னொன்னு சொல்லியிருக்கிறார். அவர்கள் ஜாமீன் கொடுத்தது யாருன்னா திமுக நிர்வாகி, வட்ட செயலாளர், இளைஞர் செயலாளர், அவங்களாம் போய் ஜாமீன் கொடுத்துருக்குறாங்க. வாதாடி யாருன்னா திமுக வழக்கறிஞர். கேட்டா வழக்கில் யாருக்கு வேணாலும் போய் வாதாடலாங்கிறார், தவறு இல்லை. ஆனால் கூலிப்படைக்கு வாதாடின ஒரே கட்சி திமுக கட்சி தான், வேற எந்த கட்சியும் கிடையாது. அதில் எப்படிப்பட்டவனா கொலைகாரன், கொள்ளைக்காரன், ஆள் கடத்தல்காரன், பாலியல் வழக்கில் ஈடுபட்டவன், போதைப்பொருள் கடத்துறவன், இப்படிப்பட்ட வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவன் தான் இந்த கூலிப்படை சேர்ந்தவன். அவர்களுக்கு போய் வக்காலத்தை வாங்கி போய் ஜாமீன் எடுத்திருக்கான்னு சொன்னா அந்த கட்சியுடைய நிலைமை என்ன என்பதை மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும் என்பது உங்கள் முடிவுக்கே விட்டு விடுகிறேன். இவரெல்லாம் ஆட்சிக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் எண்ணி பாருங்க. ஒரு கூலிப்படைக்கு இவ்வளவு ஆதரவு கொடுக்கிறேன் என்று சொன்னால் இவருடைய ஆட்சியிலே சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கும் என்பதை மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அது இன்றைக்கு நீதிமன்றத்துக்கு, உச்ச நீதிமன்றத்துக்கு போனாங்க, டிஸ்மிஸ் ஆகிட்டு இன்னைக்கு. அது ஒரு ஊடகத்தை வந்து செய்தி எடுத்து அதுக்கு ஒரு போராட்டம் நடத்தி என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க. ஏன்னா வேற எந்த வழியிலுமே குற்றம் சாட்ட முடியல, இந்த ஆட்சியில் குற்றம் கண்டுபிடிக்க முடியல, சிறப்பாக ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அத்தனை இந்திய டுடே நாளிதழ் நமக்கு விருது கொடுக்குது, இதையெல்லாம் தாங்கிக்க முடியல. ஆகவே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர், எதிர்க்கட்சி தலைவர் வேண்டுமென்றே திட்டமிட்டு அபாண்டமான இன்றைக்கு குற்றம் சுமத்துகின்றார். அதை தவிர்க்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் எனக்கு பல்வேறு புகார்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பல்வேறு கட்சியை சேர்ந்த தலைவர்களெல்லாம் என்னிடத்தில் தொடர்பு கொண்டு பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே எப்படிப்பட்ட மரணம் ஏற்பட்டிருக்கு என்பது வெளிச்சத்துக்கு வந்துவிடும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவிக்க விரும்புகின்றேன். இதை சொன்னால் எங்களை மிரட்டி பார்ப்பேன்னு சொல்றாங்க. நாங்கள் மிரட்ட வேண்டியதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் மக்களே பார்த்துக்குவாங்க. எது உண்மை எது பொய்ன்னு மக்களுக்கு தெரியும். மக்கள் தான் நீதிபதி, அவர்கள் அளிக்கின்ற தீர்ப்பு தான் இறுதியான தீர்ப்பு என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அதே போல அண்மையில் நம்ம உலக முதலீட்டாளர் மாநாட்டை நடத்தினோம். நம்முடைய இதய புரட்சி தலைவி அம்மாவர்கள் தமிழகத்திலே தொழில் வளம் பெருக வேண்டும், படித்த பட்டம் பெற்ற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்பதற்காக, புதிய புதிய தொழில்கள் தமிழகத்திலே உருவாக்க வேண்டும் என்பதற்காக உலக முதலீட்டு மாநாட்டை சென்னையில் 2015 ஏற்படுத்தினாங்க. அப்போ 2,42,000 கோடி நம்முடைய தமிழக அரசு, தமிழ்நாடு அரசு இன்றைக்கு பல்வேறு தொழில் முனைவோர்களிலிருந்து அந்த முதலீட்டாளர்களை ஈர்த்து புதிய புதிய தொழில்கள் நம்முடைய தமிழகத்தில் இன்றைக்கு உருவாக்கப்பட்டது. அதன் வழியிலே வந்த இதே புரட்சித் தலைவர் அம்மாவுடைய அரசு இன்றைக்கு 2 நாட்களாக நேற்றைய முன்தினமும் 23, 24 ஜனவரி 23, 24 உலக முதலீட்டார் மாநாட்டை நாம் நடத்தணும். ஸ்டாலினால் பொறுத்துக்கொள்ள முடியல. மாயமானு சொல்றாரு, எனக்கு அர்த்தம் புரியல. மாயமானு சொல்றாரு, என்னன்னு தெரியல. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு உண்மையான மான். அதே இன்றைக்கு இதே புரட்சி தலைவர் அம்மா எடுத்த நடவடிக்கை தொடர்ந்து அம்மாவுடைய அரசு எடுத்து வருகிறது. இன்றைக்கு உலக முதலீட்டார் மாநாட்டை 2 நாட்கள் வெற்றிகரமாக நாம் நடத்தி காட்டுகின்றோம். கிட்டத்தட்ட அந்த 2 நாள் நடந்த மாநாட்டில் 3,431 கோடி ரூபாய்க்கு முதலீடுகள் வரப்பட்டுள்ளன. சரித்திர சாதனை நாம் படைத்திருக்கின்றோம். ஸ்டாலின் சொன்னாங்க, இந்த 3-4 மாசத்துக்கு பற்றி சொன்னாங்க, தமிழகத்துக்கு வர வேண்டிய தொழில் தான் அண்டை மாநிலத்துக்கு போகுதுன்னு சொன்னாரு. இப்ப தமிழ்நாட்டுக்கு தொழில் கொண்டு வந்தா மாயமான்னு சொல்றாரு. கொண்டாலினா ஏன் முன்டோலிங்கிறாரு. சரியா நடவடிக்கை எடுக்கல, கவனம் செலுத்தல, இதனால நமக்கு வர வேண்டிய அந்த தொழிலெல்லாம் அண்டை மாநிலத்துக்கு போகணும்னு சொன்னாரு. நாம எல்லா வெளிநாட்டில் இருக்கின்ற முதலீட்டாளர்களையும் நம்முடைய தொழில்துறை அமைச்சர், நம்முடைய இண்டஸ்ட்ரி செக்ரட்டரி, தொழில்துறை செயலாளர்கள், அதனை சார்ந்த அதிகாரிகளாம் நேரடியாக சென்று அவர்களை சந்தித்து தமிழகத்திலே தொழில் துவங்க உகந்த மாநிலம் தமிழ்நாடு என்று அவர்களுக்கு எடுத்து சொல்லி நாங்கள் என்னென்ன உதவிகளை செய்கிறோம், தமிழ்நாட்டுக்கு வாருங்கள் என்று அழைப்பு விடுத்தோம். அதே போல இந்தியாவில் இருக்கின்ற பல்வேறு மாநிலத்தில் இருக்கின்ற நகரங்களில் இருக்கின்ற தொழிலதிபர்களை சந்தித்து தமிழ்நாட்டிலே முதலீடு செய்யுங்கள், உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வோம் என்று அவரிடத்திலே வாக்குறுதி அளித்தோம். நம்முடைய வாக்குறுதியை ஏற்று இன்றைக்கு 3,431 கோடி ரூபாய் முதலீடை செய்ய முன் வந்திருக்கின்றார். கிட்டத்தட்ட 304 புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கின்றது. இதையெல்லாம் அவர்களால் பொறுத்துக் கொள்ள முடியல. இந்த அரசு நிற்காதுன்னு சொன்னாங்க, நிலைத்து நின்று விட்டது. சட்டம் ஒழுங்கை காப்பாற்றப்படுகின்றது, கல்வியிலே சிறந்திருக்கின்றது, மருத்துவத்துறையிலே சிறந்திருக்கின்றது. ஆகவே அப்படிப்பட்ட அத்தனை துறைகளும் சிறந்து விளங்குகின்ற காரணத்தாலே தொழில்துறையும் இன்றைக்கு சிறந்து விளங்குகின்றது என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விளைகின்றேன். ஆகவே இன்றைக்கு 10 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும்.
10.5 லட்சம் பேருக்கு இந்த தொழில் வருகின்ற பொழுது 10,50,000 பேர் வேலைவாய்ப்பு பெறுவார்கள். அப்படிப்பட்ட திட்டத்தை நாம் நடைமுறைப்படுத்த அரசு அம்மாவுடைய அரசு என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, ஒரு தொழிற்சாலை தொடங்குவது என்றால் இன்றைக்கு அதில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கணும். இன்றைக்கு ஆயிரக்கணக்கான கோடியை தமிழ்நாட்டில் முதலீடு செய்வான்னு சொன்னால் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருந்தால் தான் முதலீடு செய்வாங்க. அந்த மாநிலத்தில் தொழில் தூங்குவதற்கு ஏற்ற சூழ்நிலை இருக்க வேணும், அப்போ தான் அதிகமான முதலீடு செய்வாங்க. அதோட மின்சாரம் தேவை, தடையெல்லாம் மின்சாரம் அந்த தொழிலுக்கு கொடுக்க வேணும், அதையும் நம்ம கொடுக்கிறோம். இப்படி அனைத்து வகையிலும் அந்த தொழில் செய்கின்றவர்களுக்கு நாம் வசதி வாய்ப்பை உருவாக்கி தந்ததின் காரணமாக இன்றைக்கு 304 பேர் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. 3,00,436 கோடி ரூபாய் இன்றைக்கு முதலீடு செய்ய இருக்காங்க என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்ட விளைகின்றேன். ஆக இன்றைக்கு அது இப்போ ஒரு புதுசாக ஒரு ஸ்டாலின் கண்டுபிடிச்சி ஒவ்வொரு ஊர் ஊராக போயிட்டு இருக்கார். பாவம், போகட்டும், வேண்டாங்கல்ல, இப்போவாது போய் மக்களை போய் பார்க்கட்டும். அவர் அமைச்சராக இருந்த காலத்தில் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தார் ஸ்டாலின் அவர்கள். அந்த உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கும்போது நீ அங்கங்கே போய் பார்த்துருந்தா மக்களுக்கு தேவையான உதவி செஞ்சிருக்கலாம். இன்றைக்கி சென்னை மாநகராட்சி எடுத்துக்கொள்ளுங்க, கழிவு நீர் அகற்றப்பட வேண்டும். மழை காலத்தில் நீர் தேங்குது, அந்த நீரை அகற்றப்பட வேண்டும். அந்த மக்களுக்கு தேவையான குடிநீர் வசதி செய்து கொடுக்க வேண்டும். அதே மாதிரி அந்த கழிவு நீர் வெளியேறுவதற்கு கால்வாய் அமைத்து கொடுக்கப்பட வேண்டும். மின்சார விளக்குகள் சரி செய்து கொடுக்க வேண்டும். இப்படி அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்பு உள்ளாட்சி அமைப்பு. அந்த உள்ளாட்சி அமைப்புக்கு ஸ்டாலின் அமைச்சராக இருந்தார். அப்போ எத்தனை வார்டுக்கு வந்தார், எத்தனை மக்களை பார்த்தாரு, எத்தனை குறையை போக்கியிருக்காரு சொல்லுங்க பார்க்கலாம். எதுவுமே செய்யல. அதுக்கப்புறம் எதிர்கட்சி தலைவரானார். 3 வருஷம் ஆகி போச்சு. போய் மக்களை பார்த்தியா? இந்த பகுதியில் வந்தாரா? வரவே இல்லைன்னு என்கிட்ட சொன்னா கேட்டேன், வரலைன்னாங்க. ஆனால் இப்போ மட்டும் அக்கறை வந்துடுது மக்கள் மீது. ஏன்னா தேர்தல் வர இருக்குது, நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்குது. அந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற குடும்பத்தை சேர்ந்தவங்க மத்திய அமைச்சர் ஆகணும். அவர் தான் அந்த எண்ணம் தான். ஆகவே அந்த எண்ணத்தை நிறைவேற்றுவதற்காக இன்றைக்கு ஊர் ஊராக போய் மக்களை சந்தித்து மக்களுடைய குறை கேட்குறான். நீ பதவியில் இருக்கும்போது நேரடியாக போய் பார்த்தா அவள் குறை சொன்னால் அந்த குறையை நீக்கிக்கலாம்.
அதையெல்லாம் விட்டுவிட்டு இப்பொழுது இன்றைக்கு மக்களை போய் சந்தித்து அந்த தேர்தலில் தில்லுமுள்ளு செய்து வெற்றி பெறுவதற்காக போடுகின்ற நாடகம்தான் என்பதை இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகின்றேன். அது மட்டும் இல்லை, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இல்லாத போது எதிர்கட்சியாக இருக்கின்ற பொழுது ஹோட்டல் கடையில் ஓசி பிரியாணி சாப்பிட போய் எப்படி அடித்தாங்கன்னு பார்த்தீங்க சென்னையில். எங்க உங்கள் பகுதியிலே தான், விருகம்பாக்கத்திலேயே அப்படியே குஸ்தி போடுறாரு. குஸ்தி போடுற இடம் வேற, அங்கே போய் அவையோட குஸ்தி போட்டால் தெரியும், மூக்கு முகையெல்லாம் உடச்சிருவாங்க. என்னுடைய அப்பாவி ஹோட்டல் வச்சுக்கிட்டு போய் அங்கே போய் பிரியாணி சாப்பிட்டு காசு கேட்டால் அவர் முகத்தில் குத்துனதெல்லாம் எல்லா தொலைக்காட்சியிலையும் பார்த்தீங்க. அதுக்கு பிறகு பெரம்பலூரில் அழகு நிலையம் ஒரு பெண் நடத்திட்டு வராங்க. அந்த அழகு நிலையத்தில் திமுக முன்னாள் மாவட்ட கவுன்சில் போய் அந்த அம்மாவை அடித்து துவைக்கிறாங்க. அந்த காட்சியும் தொலைக்காட்சியில் பார்த்தீங்க. பெண்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுப்பதுன்னா திமுக கேட்டதான் தெரியும். ஓசியில் புரோட்டா கேட்டு அருவாளில் காட்டிய மிரட்டன்னு யார் உங்களுக்கு தெரியும்? திமுக கட்சி சேர்ந்த. புரோட்டா வாங்குறதுக்கெல்லாம் கத்தி காட்டுற கட்சி அந்த கட்சி. திருவண்ணாமலை செல்போனில் அந்த கடையில் உரிமையாளர்களை தாக்கி மண்டையை உடைத்ததான் திமுக. இது எதற்காக சொன்னீங்கன்னு சொன்னால், எதிர்கட்சியாக இருக்கும்போதே இப்படி மக்களை அச்சுறுத்துறீங்களே, நீங்கள் ஆளுங்கட்சியானா இந்த மக்களை எப்படி படாத பாடுபடுத்துவார் என்பதை மக்களை எண்ணி பார்க்க வேண்டும். ஆகவே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் துடிக்கிறாங்க, எப்படியாவது இந்த ஆட்சி பிடிக்கணும், எப்படியாவது இந்த ஆட்சிக்கு களங்கம் கற்பிக்க வேண்டும் என்பது நாள்தோறும் அறிக்கை. அது மட்டும் இல்லை, ஒரு 4-5 வழக்கறிஞர் இருக்கிறாங்க சென்னையில், எப்போ பார்த்தாலும் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. வழக்கு போடாதனாலே கிடையாது. ஆகவே நீங்கள் எந்த வழக்கு போட்டாலும் பரவாயில்ல, மடியில் கனம் இல்லை, வழியில் பயம் இல்லை. அவை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இருந்தாலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கட்சியாக இருந்தாலும் சரி, அதுக்கு அஞ்ச போவதில்லை. நீங்கள் எந்த மிரட்டலுக்கும் உருட்டலுக்கும் ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனை கூட உங்களால் மிரட்ட முடியாது. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை உருவாக்கின்ற பொழுது எவ்வளவு துன்பப்பட்டார்கள் அத்தனை பேருக்கும் தெரியும், எவ்வளவு கொடுமைக்கு உள்ளார்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். அத்தனையும் தாங்கிக் கொண்டு மக்கள் பணியே என்னுடைய சேவை என்று கருதி அத்தனைக்கும் துணிவோடு நின்று வெற்றி கண்ட முதலமைச்சர் நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்.
அவருடைய மறைவுக்கு பிறகு இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பொறுப்பேற்று எவ்வளவோ இன்னலுக்கும் துன்பங்களுக்கும் துயர்களுக்கும் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் இடையிலே தாங்கிக் கொண்டு கட்சியும் வழிநடத்தினார்கள், ஆட்சியும் பிடித்தார்கள். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சி மீண்டும் தமிழகத்திலே உருவாக்கிய தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 6 முறை தமிழகத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றார்கள். சிறந்த ஆட்சி நாட்டு மக்களுக்கு தந்தார்கள். ஆகவே சிறந்த ஆட்சி நாட்டு மக்களுக்கு தந்த காரணத்தினாலே இதே புரட்சி தலைவி அம்மா ஆட்சி காலத்தில் போடப்பட்ட திட்டங்கள் இன்றைக்கு மக்கள் மனதில் நிலைத்து நிற்கின்ற காரணத்தினாலே தான் இன்றைக்கு நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கானோர் மாண்பு அம்மாவர்கள் அடக்கம் செய்த அந்த இடத்திலே வந்து அஞ்சலி செலுத்துகின்ற காட்சி பார்க்கின்றோம். ஒரு தலைவன் பிறக்கின்றான், வாழ்கின்றான், இறக்கின்றான். இறந்த பிறகு அந்த தலைவனுக்கு கிடைக்கின்ற மரியாதை அம்மாவுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது மக்களிடத்திலே. அதை பொறுக்க முடியாத சில எதிரிகள் அதை கட்டக்கூடாது என்று வழக்கு தொடர்ந்தார்கள். அந்த வழக்கும் இறைவனுடைய அருளால் தவிடுபடியாக்கப்பட்டது, நீதி வென்றது என்பதை நேரத்திலே தெரிவிக்க விரும்புகின்றேன். இன்றைக்கு ஒட்டுமொத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டனுடைய விருப்பப்படியும் ஒட்டுமொத்த தமிழகத்துடைய மக்களுடைய விருப்பப்படியும் மாண்பு இதயம் புரட்சி தலைவி அம்மாவில் அடக்கம் செய்த அந்த பகுதியில் 50 கோடி ரூபாயிலே பிரம்மாண்டமான மண்டபம் அமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதே இந்த நாட்டு மக்களுக்காக வாழ்ந்த தலைவர்கள் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள். தனக்கென்று குடும்பம் கிடையாது, மக்கள் தான் குடும்பம். மக்களுக்காக வாழ்ந்த இருவரும் தலைவருடைய நினைவை போற்ற வேண்டும். அவருடைய வாழ்ந்த காலத்திலே போடப்பட்ட திட்டங்கள் என்றென்றைக்கும் மக்களால் காலத்தால் அழிக்க முடியாத திட்டங்கள். அந்த திட்டங்கள் மக்களிடத்திலே இன்றைக்கு சேர்ந்து கொண்டிருக்கின்றன, மக்களிடத்திலே புகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த புகழ் மங்காமல் அந்த இருவரும் தலைவர்களுக்கும் பெருமை சேர்க்கின்ற விதத்திலே அங்கே சிறப்பான அந்த நினைவு மன்றம் எழுப்பப்பட்டிருக்கின்ற என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியாக இருந்தாலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாக இருந்தாலும் சரி, மக்களுடைய அரசு, மக்களுக்காக பணியாற்றுகின்ற அரசு, மக்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றுகின்ற அரசு. இது தொண்டன் ஆள்கின்ற கட்சி, தொண்டன் ஆள்கின்ற கட்சி, லட்சக்கணக்கான தொண்டர்கள் ஒருமித்த கருத்தோடு ஆளுகின்ற கட்சி. இந்தியாவிலேயே தொண்டன் ஆளுகின்ற ஒரே மாநிலம் தமிழ்நாடு என்பதை நேரத்திலே தெரிவித்து, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக உழைக்கின்ற கழகம். ஆகவே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே இதே புரட்சி தலைவி அம்மாவுடைய திட்டங்களை நிறைவேற்ற, இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான திட்டங்களை பெற்றிட, தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனைகளை தீர தேவையான நிதிகளை மத்தியில் இருந்து பெற நம்முடைய கழகத்தின் சார்பாக நிறுத்தப்படுகின்ற வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும். ஏனென்று சொன்னால் மக்களுடைய பிரச்சனை தீர்க்க வேண்டும் என்று சொன்னால் நாடாளுமன்றத்தில் குரல் ஒலிக்க வேண்டும். இன்றைக்கு அதிக அளவிலே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்ற காரணத்திலே காவிரி நதி பிரச்சனையாலும் சரி, மேகதாது பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த நாட்டு மக்களே இன்றைக்கு வியக்கின்ற அளவிற்கு நம்முடைய நாடாளுமன்றங்கள் நாடாளுமன்ற அவையிலே தன்னுடைய பணியாற்றினார்கள். அதே நிலை உருவாக்குவதற்கு அத்தனை பேரும் துணை நிற்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.